என் கைகள் பாவங்கள் செய்திட்டால் தம் கையின் காயங்கள் பார்க்கின்றாரே. என் கைகள் பாவங்கள் செய்திட்டால் தம் கையின் காயங்கள் பார்க்கின்றாரே. தீய வழியில் என் கால்கள் சென்றால் தம் காலின் காயங்கள் பார்க்கின்றாரே. தீய வழியில் என் கால்கள் சென்றால் தம் காலின் காயங்கள் பார்க்கின்றாரே. சிலுவை நாதர் இயேசுவின்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். உங்கள் யாவருக்கும் இந்த Online Gospel Ministry மூலமாக இந்த புத்தாண்டு சிறப்பாக அமையவும் ஆசீர்வாதமாக அமையவும் வாழ்த்துகிறோம். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவருக்கும் ரட்சிப்பின் ஆசீர்வாதத்தை அருளி செய்வாராக. பரிசுத்த வேதாகமத்தில் ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில், பின்பு தேவன் பகலுக்கும் இரவுக்கும் வித்தியாசம் உண்டாகத்தக்கதாக வானம் என்கிற ஆகாய விரிவிலே சுடர்கள் உண்டாக கடவது, அவைகள் அடையாளங்களுக்காகவும் காலங்களையும் நாட்களையும் வருஷங்களையும் குறிக்கிறதற்காகவும் இருக்க கடவது என்றார். நமது ஜீவனில் ஆண்டவர் நமக்கு ஒரு புதிய வருஷத்தை கொடுத்துள்ளார். இதன் பொருள் என்னவெனில், சரித்திரத்தின் பக்கங்களில் இன்னும் ஒரு வருடம் சேர்க்கப்பட்டுள்ளது. ஒரு வருடம் முடிந்து சரித்திரமாகிவிட்டது. புதிய வருடம் நமக்கு அரு அருளப்பட்டிருக்கிறது. இந்நம் வாழ்விலும் ஒரு புதிய வருடம் என்பது புதிய அனுபவங்களுக்கான ஆரம்பமாகும். பள்ளியில் சென்று படிக்கும் பிள்ளைகள் இந்த நாட்கள் வருடங்கள் எல்லாம் ஆகாயத்திலே நாம் பார்க்கிற கோள்களின் ஆதாரத்தில் உள்ளது என்பதை அறிவார்கள். பூமி தன்னைத்தான் சுற்றி கொள்ள இருபத்தி நான்கு மணி நேரம் தேவைப்படுகிறது. அதை ஒரு நாள் என்கிறோம். பூமி தன்னைத்தான் சுற்றி கொண்டு பூமியையும் சுற்றி வருகிறது. அவ்வாறு அது பூமியை சுற்றி வருவதற்கு முன்னூற்று அறுபத்தைந்து நாட்களும் கால் நாட்களும் ஆகிறது. இதனை ஒரு வருடம் என்கிறோம். ஒவ்வொரு நாளை நாம் கடக்கும்போது, ஒவ்வொரு வருடத்தையும் நாம் கடக்கும்போது, செய்து முடிக்கும்படி தேவன் நமக்கு அருளின வேலைக்காக நியமிக்கப்பட்ட காலகட்டம் குறைந்து கொண்டே வருகிறது என்பதை அறிகிறோம். நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள கடமைகள் என்பது படிப்பது, வேலை பார்ப்பது, குடும்பத்தை பரிபாலனம் பண்ணுவது, வீடு கட்டுவது என்பதல்ல. இவையெல்லாம் இந்த உலக பிரகாரமான காரியங்கள். இவைகளெல்லாம் நிரந்தரமானது அல்ல, முடிந்து போய்விடும். நாம் இந்த உலகத்திற்கு வரும்போது ஒன்றும் கொண்டு வரவும் இல்லை, இங்கிருந்து ஒன்றும் கொண்டு போகப் போவதும் இல்லை. நம்முடைய இந்த உலக வாழ்வை முடித்த பின்னர் நமக்கு ஒரு நித்தியமான வாழ்வு இருக்கிறது. அந்த நித்திய வாழ்வு நாட்கள், மாதங்கள், வருடங்கள் என்கின்ற எல்லைகளை கடந்ததாக இருக்கிறது. இந்த உலகத்திலே நாம் வாழும்போது கொடுக்கப்பட்டுள்ள நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள பெரிய பொறுப்பு இந்த நித்திய வாழ்வுக்கு நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்வதே ஆகும். ஞானி சாலமோன் பிரசங்கி என்ற புஸ்தகத்திலே சொல்லும்போது, நீ உன் வாலிப பிராயத்திலே உன் சிருஷ்டிகரை நினை என்று கூறுகிறான். ஏன் என்பதற்கான விடையை பிரசங்கி பனிரெண்டு ஏழிலே பார்க்கிறோம். மண்ணானது தான் முன்னிருந்த மண்ணுக்கு திரும்புகிறது என்றும், ஆவி தன்னை தந்த தேவனிடத்திற்கு திரும்புகிறது என்றும் கூறுகிறார். நித்திய காலம் நாம் தேவனோடு வாழ வேண்டும். நித்திய காலம் நாம் தேவனோடு வாழ தடையாயிருக்கிற பாவம் மன்னிக்கப்பட வேண்டும். இந்த பாவத்தை மன்னிப்பதற்காக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஈராயிரம் வருஷங்களுக்கு முன்பாக இந்த உலகத்திலே மனிதனாக வந்து நம்முடைய பாவங்களை தன் பேரில் ஏற்றுக்கொண்டு சிலுவையிலே ஜீவன் கொடுத்து மரித்து மீண்டும் உயிர்த்தெழுந்தார். அவரை நம்பி அவரிலே விசுவாசம் வைத்து இந்த பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு அவருக்கென்று உண்மையாய் நேர்மையாய் அவருக்கு பிரியமாய் வாழ வேண்டியதே நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பாகும். இந்த மன்னிப்பை நீங்களும் பெற்று சமாதான வாழ்வை பெற்றுக்கொள்ள தேவன் உங்களுக்கு ஆசீர்வாதம் அருளுவாராக. ஆமேன். நன்றி.